வான்மலரின் இனிய நல்வாழ்த்துக்கள். இன்று 2025ஆம் ஆண்டு நவம்பர் 11ஆம் நாள். இன்றைக்கான இறைவாக்கு. கர்த்தரின் பிரமாணத்தில் மகிழ்ச்சியாயிருந்து இரவும் பகலும் அவர் பிரமாணத்தை தியானிக்கிற மனுஷனே பாக்கியவான். சங்கீதம் அதிகாரம் 1 இறைவசனம் 2.
கடவுளின் கிருபையை தியானிப்போம். சங்கீதம் 1 பாக்கியவான் யார் என்ற கேள்வியுடன் தொடங்கி கர்த்தரின் பிரமாணத்தை தியானிக்கிற மனுஷனே பாக்கியவான் என்கிறார். உலக வாழ்வில் பாக்கியவான் என செல்வம் படைத்தவர்களையும் வசதி படைத்தவர்களையும் கூறுவோம். நல்ல உடல் அமைப்பு, சுகம், பலன், நல்ல வேலை, நல்ல குடும்பம், பிள்ளைகள், வீடு, வாசல் உடையவர்களையே பாக்கியவான்கள் என்கிறோம். இதுவும் சில வேளைகளில் உண்மையாக இருக்கலாம். கர்த்தரின் சித்தப்படி செய்து மகிழ்ச்சி அடைவதும் இரவு பகலும் அவரின் செய்கைகளை நினைவு கூர்ந்து அதில் வாழ்பவனே பாக்கியவான் என்கிறார். மலை பிரசங்கத்தில் இயேசு 9 குணங்களை கூறி அவர்கள் பாக்கியவான்கள் என்கிறார். ஆவியில் தரித்திரர், துயரப்படுவோர், சாந்த குணம் உள்ளோர், நீதியின் மேல் பசிதாகம் உள்ளோர், இரக்க குணமுள்ளோர், இருதயத்தில் சுத்தம் உள்ளோர், சமாதானம் பண்ணுவோர், நீதியின் நிமித்தம் துன்பப்படுவோர், கடவுளின் பெயரால் நிந்தித்து துன்பப்படுகிறவர்கள். கடவுளுடன் நாம் வாழும் வாழ்க்கை பாக்கியம் உள்ளது. தினமும் வேதம் வாசிப்பது, ஜெபிப்பது, ஆலயத்திற்கு செல்வது, தீமையான காரியங்களை வெறுப்பது, நன்மை செய்து வாழ்வது, இவை பாக்கியமுள்ள வாழ்வில் அடையாளங்களாகும். கடவுளின் வார்த்தையாகிய இந்த வேதாகமம் நமக்கு எப்படி கிடைத்தது? பல மிஷனரிகளில் செய்த தியாகத்தால் என்பதனை அறிவோம். கிறிஸ்தவம் நம் நாட்டில் வந்ததால் ஏற்பட்டுள்ள பாக்கியமான நல்வாழ்வுக்கு நன்றி சொல்வோம். சாதி கொடுமைகளால் அடிமைப்பட்ட நமக்கு விடுதலை கிடைத்துள்ளது. பெண்களுக்கு ஏற்படுத்தப்பட்டுள்ள கொடுமைகள் அகன்றுள்ளது. கடவுளை வழிபடும் ஆலயங்கள் கிடைத்துள்ளது. இந்த தேசத்தில் அமைதியான உண்மையான வாழ்வு வாழ சட்டங்கள் கிடைத்துள்ளன. இவை அனைத்தும் கிறிஸ்துவின் மூலம் கடவுளை நாம் கண்டுகொள்ள பாக்கியமான வாழ்வு என உணர்ந்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி வாழ்வோம். கர்த்தருடைய வேதம் நம்மை உத்தமனாய் உண்மையுள்ளவர்களாக வாழ வகை செய்யும். மனுஷருக்கு முன்பாக நாம் ஒழுக்கம் நிறைந்தவர்களாய் வாழ்வதன் மூலம் பாக்கியமுள்ள வாழ்வு பெறுவோம். இந்த வேத வசனங்கள் கேள்விப்படாத மக்களுக்கும் சென்றடைய நாம் முயற்சித்து ஜெபிப்போம். அவர்களும் பாக்கியமுள்ள வாழ்வு வாழ கடவுள் துணை புரியட்டும்.
நாம் ஜெபிப்போம். அன்புள்ள கடவுளே, நீர் எங்களுக்கு தந்துள்ள பரிசுத்த வேதாகமத்திற்காக நன்றி சொல்கிறோம். தினந்தோறும் நாங்கள் குடும்பமாய் வாசிக்கவும் தியானிக்கவும் ஆவியானவர் துணையை தாரும். இயேசுவின் வழியே ஆமேன்.
இன்றைக்கான கேள்வி: மலை பிரசங்கத்தில் இயேசு எத்தனை குணங்களை கூறி அவர்கள் பாக்கியவான்கள் என்கிறார்? மலை பிரசங்கத்தில் இயேசு எத்தனை குணங்களை கூறி அவர்கள் பாக்கியவான்கள் என்கிறார்?
கேள்விக்கான பதிலை கீழ்க்கண்ட எண்ணுக்கு SMS அல்லது வாட்ஸ்அப்பில் அனுப்பவும். 9841809796.